சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, EPFO பயனாளர்களுக்கு வெளியான மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். EPFO சேவையில் மிகப்பெரிய மாற்றம். இந்தியா முழுக்க இருக்கும் மாத சம்பளக்காரர்களின் PF பணத்தை நிர்வாகம் செய்யும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO PF தொகை செலுத்தும் விதிமுறையில் முக்கியமான மாற்றத்தை கொண்டு வரப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது EPFO அமைப்பு விரைவில் EPF, EPS பலன்களை பெறுவதற்கான ஊதிய வரம்பை 15,000-த்திலிருந்து ரூபாய் 25,000 உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இதனால் மாத சம்பளம் வாங்கும் மக்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த மாற்றம் மூலம் அடிப்படை சம்பளம் ரூபாய் 25,000 வரை உள்ள அனைத்து ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் கட்டாயமாக்கப்படும். தற்போது ரூபாய் 15,000 வரை மட்டுமே சம்பளம் வாங்கும் மக்களுக்கு PM தொகை செலுத்துவது கட்டாயம் என்ற நிலை உள்ளது. 25,000 ரூபாயாக உயர்த்தும் போது 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்களுக்கு கூடுதலாக ஓய்வு கால பாதுகாப்பு கட்டாயமாக கிடைக்க செய்யும். EPFO அமைப்பு இந்த மாற்றத்தை செயல்படுத்த அடுத்த கூட்டத்தில் இதற்கான ஆலோசனை செய்து இறுதி முடிவுகளை எடுக்கும் என தெரிவித்துள்ளது. ஆனால் மத்திய அரசிடமிருந்து இது குறித்து எவ்விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இதுவரை வெளியிடவில்லை. தற்போதைய விதிமுறை மற்றும் புதிய மாற்றம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போது அடிப்படை சம்பளம் ரூபாய் 15,000 வரை உள்ள ஊழியர்களுக்கு EPF மற்றும் EPS திட்டங்களில் பங்களிப்பு செய்ய வேண்டியது கட்டாயம். இதனால் ஒவ்வொரு மாதமும் அடிப்படை சம்பளத்தில் ஊழியரும் நிறுவனமும் தலா 12% பங்களிக்க வேண்டும். ஆனால் ரூபாய் 15,000க்கு சம்பளம் பெறுவோர் இந்த திட்டத்தில் சேர்வதை தவிர்க்கலாம். நிறுவனமும் அவர்களை சேர வேண்டும் என கட்டாயப்படுத்தக்கூடாது. இந்த வரம்பை தற்போது ரூபாய் 25,000 உயர்த்தப்பட்டால் ரூபாய் 15,001 ரூபாய் முதல் ரூபாய் 25,000 வரை சம்பளம் பெறுவோரும் கட்டாயம் EPFO அமைப்பில் இணைய வேண்டும். ரூபாய் 25,000க்கு மேல் சம்பளம் பெறுவோருக்கு மட்டுமே PF சேவையிலிருந்து பங்கு பெறுவதை தவிர்க்க உரிமை இருக்கும். இந்த மாற்றம் யாரை பாதிக்கும் அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். ரூபாய் 15,001 ரூபாயிலிருந்து ரூபாய் 25,000 வரை அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்கள் இதுவரை EPF மற்றும் EPS திட்டங்களில் சேராமல் இருந்திருக்கலாம். இந்த மாற்றம் நிறைவேற்றப்பட்டால் இனி அவர்கள் கட்டாயம் இணைந்து பங்களிக்க வேண்டும்.
இது லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு நீண்ட கால பலனளிக்கும், ஓய்வு கால சேமிப்பு அதிகரிக்கும். அதே வேளையில் இது ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்தை சற்று குறைக்கவும் வாய்ப்புள்ளது. இந்த மாற்றத்திற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அரசு இந்த மாற்றத்தை மேற்கொள்வதற்கு முக்கிய காரணம் ஓய்வு கால பாதுகாப்பை விரிவுபடுத்துவதாகும். நடுத்தர வருமானம் பெறும் ஊழியர்களும் ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதி மூலம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த முடிவுகளை எடுத்திருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதுல என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய மத்திய அரசு, முன்னாள் அரசு ஊழியர்கள், பென்ஷனர்கள் பயன்பெறும் வகையில அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும், குறிப்பாக ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது பென்ஷன் பணத்தை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து பென்ஷன் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியர்கள், பென்ஷனர்கள் ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதம் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். 80 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு வீட்டில் முக ஸ்கேன், கைரேகை மூலம் டிஜிட்டல் டிஎல்சி வழங்கும் வசதி தபால் நிலையங்கள் மூலம் வழங்கப்படுகின்றது. ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பிறப்பு சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண், பாஸ்புக், வங்கி கணக்கு விவரங்கள் IFSC கணக்கு எண்ணுடன் இருக்க வேண்டும். PPO எண் மற்றும் வருமான அறிவிப்பு சமர்ப்பிக்கலாம். இந்த புதிய டிஜிட்டல் மாற்றம் மூத்த குடிமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் மற்றும் அலுவலக வரிசையை குறைக்கும். இதன் மூலம் ஓய்வூதியதாரர்கள் சில நிமிடங்களில் தங்கள் வாழ்க்கை சான்றிதழ்களை சமர்ப்பித்து தங்கள் ஓய்வூதியத்தை விரைந்து பெற முடியும். இந்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழை டிஜிட்டல் லைஃப் சர்டிபிகேட் DLC சமர்ப்பதற்கான முறையை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கி உள்ளது. இப்போது மூத்த குடிமக்கள் வங்கி அல்லது அரசு அலுவலகங்களுக்கு சென்று நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்கலாம். நவம்பர் 1 முதல் நவம்பர் 30 2025ஆம் ஆண்டிற்கான ஓய்வூதியதாரர்கள் தங்கள் டிஎல்சியை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. காலக்கெடுவில் சமர்ப்பிக்காதவர்கள் தற்காலிகமாக ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற முடியாமல் இருப்பார்கள். ஜீவன் பிரமான் செயலி மற்றும் ஆதார் முக RD செயலி மூலம் உங்கள் முகம் ஸ்கேன் செய்து சமர்ப்பிக்கலாம். ஆதார் எண் மற்றும் மொபைல் எண்ணை OTP மூலம் சரிபார்த்து மொபைலில் புகைப்படம் எடுத்து சமர்ப்பிக்க வேண்டும். வெற்றிகரமாக சமர்ப்பித்த பிறகு சான்றிதழ் ஐடி மற்றும் PPO உடன் பதிவிறக்க இணைப்பு கிடைக்கும். EPFO உறுப்பினர்கள் மொபைல் போனில் முக ஸ்கேன் மூலம் DLC சமர்ப்பிக்கலாம்.
SBI, PNB, Bank of Baroda போன்ற வங்கிகள் தங்கள் ஆன்லைன் சேனல்களில் சப்மிட் லைஃப் சர்டிபிகேட் வசதியை வழங்குகின்றன. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, EPFO பென்ஷன் சார்ந்து மற்றும் EPS95 pension குறித்த சில முக்கியமான தகவல்கள் பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். EPS ஓய்வூதியதாரர்களுக்கு 5 முக்கியமான மாற்றங்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இனி டென்ஷன் இல்லாமல் பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாதா மாதமுமே EPF கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்து வருகிறார்கள். நிறுவனமும் அதே அளவு தொகையை டெபாசிட் செய்கிறது. ஊழியர்கள் பங்களிக்கும் தொகை EPF கணக்கிலும் நிறுவனத்தின் தொகை EPF மற்றும் EPS கணக்கிலும் டெபாசிட் செய்யப்படுகின்றன. EPF உறுப்பினர்களின் வசதிக்காக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO புதிய விதிகளை அமைக்கிறது. ஆமாங்க, இதுல உங்களுக்கு சில புதிய விதிகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. பழைய விதிகளில் மாற்றங்களையும் செய்கிறது. ஸோ பழைய ரூல்ஸ்லயும் ஒரு சில சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. EPFOவின் புதிய சீர்திருத்தங்கள் என்ன அப்படின்னா, EPFOவின் புதிய சீர்திருத்தங்கள் EPF உறுப்பினர்களின் பிரச்சனைகளை குறைத்து வசதிகளை அதிகரித்து ஓய்வூதிய பாதுகாப்பை உறுதி செய்து EPSஇல் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. EPS ஓய்வூதிய முறையில் சமீபத்தில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். EPFO மூலம் அளிக்கப்படும் EPS ஓய்வூதிய தொகையை திரும்ப பெறுவதற்கான விதிகளில் EPFO ஒரு பெரிய திருத்தத்தை செய்துள்ளது. இனி ஒரு ஊழியர் தனது வேலையை விட்டு வெளியேறினால் அல்லது வேலை பறிபோனால் 36 மாதங்கள், அதாவது 3 ஆண்டுகள் முடிந்த பின்னரே EPS தொகையை எடுக்க முடியும். EPS ஓய்வூதியதாரர்களுக்காக மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய கட்டண முறை, அதாவது சென்ட்ரலைஸ்ட் பென்ஷன் பேமெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய முறை வந்து அறிமுகம் ஆகியுள்ளது. இதன் கீழ் ஓய்வூதியதாரர்கள் PPO, அதாவது ஓய்வூதிய கொடுப்பனவு உத்தரவு எங்கு வழங்கப்பட்டாலும் நாட்டில் உள்ள எந்த வங்கி கிளையிலிருந்து வேண்டுமானாலும் தங்கள் ஓய்வூதியத்தை பெறலாம். இதனால் ஓய்வூதிய வழங்கல் விரைவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். செயல்முறையில் வெளிப்படைத்தன்மையும் இருக்கும். மக்கள் தங்கள் ஓய்வூதியத்தை பெறுவதில் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளாதபடி EPFO ஊழியர்களுக்கான அதன் சேவைகளை தொடர்ந்து புதுப்பித்து வருகிறது. இதன் விளைவாக படிவங்களை நிரப்புதல், ஆவணங்களை பதிவேற்றுதல் மற்றும் ஒப்புதல் போன்ற அனைத்து ஓய்வூதிய கோரிக்கை செயல்முறைகளையும் EPFO வலைத்தளம் அல்லது மொபைல் செயலி மூலம் முடிக்க முடியும். முன்பு இவற்றுக்கு அலுவலகங்களில் நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு ஊழியர் வேலைகளை மாற்றினால் அவர்களின் ஓய்வூதியத்தில் எந்த இழப்பும் ஏற்படாது என்று EPFO தெளிவாக கூறியுள்ளது. அவர்களின் பழைய பதிவு புதிய நிறுவனத்துடன் இணைக்கப்படும். இதனால் அவர்கள் தொடர்ந்து ஓய்வூதியத்தை பெற முடியும்.
EPFO அதிகபட்ச ஓய்வூதிய வரம்பையும் அதிகரித்துள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இபிஎஸ்க்கு அதிக சம்பளத்தின் அடிப்படையில் பங்களித்து EPFOவால் பங்களிப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஊழியர்கள் இப்போது அதிக ஓய்வூதியத்திற்கு தகுதி பெறுவார்கள் என்று EPFO தெளிவுபடுத்தியுள்ளது.